Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Anubhava Pathiyam பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது ஒரு இடத்துல பன்னெண்டு வருடங்கள் வந்து ஒருத்தர் தங்கியிருக்காங்க அப்படின்னா அதுக்கு வந்து வாடகையோ இல்லை வந்து குத்தகையோ இல்லை எதுவுமே வந்து கொடுக்கல அப்படிங்கிறப்போ அந்த இடத்துக்கு அவர் உரிமை கொண்டாட முடியுமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு சில இடத்துல வந்து கண்டிப்பாக அது வந்து நீங்கள் Anubhava Pathiyam கொண்டாட முடியும், அதில் வந்து எந்த பிரச்சனையுமே எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனால் ஒரு சில இடங்களில் வந்து நீங்கள் கண்டிப்பாக இந்த அனுபவ பாத்தியம்லாம் வந்து நம்ம செல்லவே செல்லாது. அதாவது அது எங்கெங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தரோட ப்ரைவேட் லேண்ட் இருக்குது. அந்த லேண்டில் வந்து நீங்கள் பன்னெண்டு வருடங்கள் வந்து தங்கியிருக்கீங்க. அதுக்கு வந்து அவர் வந்து எந்த ஒரு அப்ஜெக்ஷனுமே தெரிவிக்கலை, இல்லை அவருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வந்து எனக்கு அந்த இடத்துல வந்து எனக்கு வேணும், அந்த இடத்துல வந்து நான் Anubhava Pathiyam கொண்டாட முடியும், நான் கோர்ட்டில் வந்து கேஸ் போடுறேன் அப்படின்னு போக முடியுமானா கண்டிப்பாக வந்து மேக்ஸிமம் வந்து போக முடியாது. ஏன் அப்படின்னா அது வந்து ஒரு ப்ரைவேட் லேண்டு. அந்த ப்ரைவேட் லேண்டில் நீங்கள் போய் அங்கே குடியிருக்கிறதே வந்து தவறு. ஒரு வேளை வந்து அவர் ஃபாரினில் இருக்கலாம், அவர் வந்து இந்த இடத்த வந்து பன்னெண்டு வருஷமாக வந்து பார்க்காம கூட இருக்கலாம். நீங்கள் வந்து அவர் இடத்துல போய் தங்கிட்டு நான் வந்து இந்த இடத்துல பன்னெண்டு வருஷம் தங்கிட்டேன், என்னை யாருமே எந்த கேள்வியும் கேட்கல, ஸோ அதுக்கு உண்டான நான் அமௌண்ட்டும் தரல, அதனால வந்து எனக்கு இந்த இடம் சொந்தம் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. ஏன்னா அது வந்து நீங்கள் இடம் ஆக்கிரமிப்பு வழக்காக தான் வந்து போடுவாங்க. ஏன்னா நீங்கள் வந்து நான் வந்து ஃபாரினில் இருக்கிறேன், எனக்கு யாருக்கு நான் இங்கே வந்து கான்டாக்ட்லேயே இல்லை, என்னோட இடத்துல வந்து அத்துமீறி வந்து அவர் இது போட்டு தங்கியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி அவங்க வழக்கு போட ஆரம்பிச்சிடறாங்க. ஸோ அதனால வந்து அந்த மாதிரி வந்து ஒரு ப்ரைவேட் லேண்டில் நீங்கள் போய் பன்னெண்டு வருஷம் தங்கிட்டு நம்ம இதை எதுவும் பண்ண முடியாது. இப்போ ஒரு வேளை அவருக்கு தெரிஞ்சே வந்து பன்னெண்டு வருஷம் தங்கியிருக்கிறீங்க, இப்போ ஒரு வாடகைக்கு விட்டுட்டு வாடகைக்கு விட்டுருக்காரு அப்படின்னா அதுக்கு வந்து என்ன ஒரு வாடகை வாங்கிக்குவார். இல்லை வந்து உங்களை வந்து ஒரு ஏதாவது இடத்த பராமரிக்கிறதுக்கு வந்து விட்டுருக்காரு அப்படின்னா அதுக்கு வந்து அதுக்கு உண்டான சம்பளம் கொடுத்துறாரு. அப்போ இந்த மாதிரிலாம் இல்லாமல் எதுவுமே இல்லை, சும்மா ஒருத்தர் இருக்காரு, நீ அங்கேயே தங்கிக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு, பன்னெண்டு வருஷம் நீங்கள் தங்கியிருக்கிறீங்க, அதுக்கு உண்டான எந்த அமௌண்ட்டும் வாங்கலை, இல்லை எதுவுமே பண்ணல அப்படின்னா அந்த இடத்துல வந்து நீங்கள் உரிமை கொண்டாடுறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது வந்து நம்ம லீகலாக பார்த்தீங்க அப்படின்னா ஓகே தான். ஆனால் நம்ம வந்து ஒருத்தர் உதவி செஞ்சிருக்காரு அப்படிங்கிறக்காக நம்ம வந்து அந்த இடத்த உரிமை கொண்டாடுறதுங்கிறது ரொம்ப தவறான விஷயம். ஸோ அதையும் வந்து நம்ம பார்த்துக்க வேண்டிய அவசியமாக இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழி இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு பாதை இருக்குது. அந்த பாதை வந்து வேறு வழியே இல்லை, அந்த அந்த ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு அந்த வழி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிற இடத்துல அதுக்கு வந்து பன்னெண்டு வருஷம் அந்த வழி விட்டுருக்காங்க அப்படின்னா அதுக்கும் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வந்து அந்த பொது பாதையாக வந்து மாற்றலாம் அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு ரெக்வஸ்ட் வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது அது வேறு வழியே இல்லை அப்படிங்கிறப்போ அது வலியுரிமை சட்டமாக வந்து மாறிடும், அதாவது வசதி உரிமை சட்டமாக மாறிடும், ஈஸ்மெண்ட் ஆக்ட். அது நீங்கள் வந்து அதை பாதையாக பயன்படுத்திக்கலாம், கவர்மெண்ட்டே அதை அக்செப்ட் பண்ணும். ஒரு வேளை வந்து வேறு வழியும் இருக்குது, இந்த வழி வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அதை அவர் பார்த்து முடிவு எடுக்கிற வேண்டிய சுச்சுவேஷன் வந்து இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கவர்மெண்ட் லேண்ட் இருக்குது, நத்தம் புறம்போக்கு லேண்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் பன்னெண்டு வருஷம் இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு ஈஸியாக பட்டா வாங்கி அதை அந்த இடத்த வந்து உங்களோட உரிமையான இடமா மாற்றுறதுக்குண்டான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். ஆனால் இதில் என்ன என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து அப்ஜெக்ஷனபிள் லேண்டாக இருக்கக்கூடாது. அதாவது நீர்வழி பாதையாக இருக்கக்கூடாது, இல்லை நீர்நிலைகளாக வந்து இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரிலாம் இல்லாமல் இருந்தது அப்படின்னா அது வெறும் புறம்போக்கு நிலமாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து அதுக்கு பட்டா போட்டு தந்துடுவாங்க. ஸோ அப்போது மெயினாக வந்து இந்த Anubhava Pathiyam அப்படிங்கிறது எதுக்கு வந்து அதிகமாக வந்து சூட் ஆகும் அப்படின்னா அந்த நத்தம் புறம்போக்கு நிலங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக சூட் ஆகும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட் லேண்டில் ஒரு பட் ஒரு பத்திரம் பதிஞ்சிருக்கிற ஒரு லேண்டில் நீங்கள் வந்து அந்த Anubhava Pathiyam அப்படிங்கிறத பெரும்பாலும் வந்து நம்ம கொண்டாட முடியாது. ஸோ அதை வந்து தெளிவாக பார்த்துக்குங்க. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.